நண்பர்களே, நம்ம மதுரை சிக்கந்தர் சாவடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 3.25 சென்ட் கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஒரு 960 சதுரடி உள்கட்டுமானத்தில் இருக்குது. கிழக்கு பார்த்த வீடு. 63 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க. நல்ல பெரிய ரோடுகள் வருது. இந்த மாதிரி ஒரு 23 அடி ரோடு, சாரி 25 அடி ரோடு இந்த மாதிரி வந்துடுது. பாருங்கள், நல்ல பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. ஒரு ஃபார்ச்சூனர் காரை தாராளமாக ஏற்றி பார்க் பண்ணலாம். 200 சதுரடிக்கு குறையாத நல்ல பெரிய கார் பார்க்கிங் வந்துடுது. பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க. ஸ்பேசியஸ் கார் பார்க்கிங் நல்லா இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங்லேயே ஒரு ஜென்ரல் டாய்லெட் வந்துடுது. இந்த மாதிரி. அது வந்து போரு. இது வந்து உங்களுக்கு செப்டிக் டேங்க் இப்படி வருது. இது இந்தியன் டாய்லெட் இப்படி வந்துடுது. இந்த வேலைகள் நிறைவடையலை, அதனால் இந்த ஜாமான்லாம் வச்சுருக்காங்க, எடுத்துருவாங்க. பாருங்கள், இது அந்த இதில் இருந்து இந்த பைப்பு வந்து அவுட்லெட் பைப்பு வெளியில் போயிடும். அங்கே கால்வாய் இருக்குது, அந்த கால்வாயில் போயிடும். அங்கே கால்வாய் இருக்குது முன்னாடி. இது வந்து போருங்க, இப்படி வருது. நல்ல பெரிய கார் பார்க்கிங் அமைஞ்சிருக்கு. இதில் வந்து இன்வெர்ட்ரு எல்லாமே அந்த இதில் வச்சுக்கலாம். முன்னாடி தேக்கு மர டோரு ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் அருமையாக அமைச்சிருக்கிறாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க எல்லாமே. லொக்கேஷன் அருமையாக இருக்குது. அப்படியே வாங்க, வீட்டுக்குள்ளே உள்ளே போய் பார்த்துருவோம். ஹால் பாருங்கள், ஒரு 200 சதுரடி வரக்கூடிய ஹாலுங்க. இந்த மாதிரி வருது. மேலெல்லாம் பால் சீலிங் பாருங்கள், இந்த மாதிரி ஒண்டர்ஃபுல்லாக அமைஞ்சிருக்கு. இது செமி ஃபர்னிஷ்டு வீடுங்க. முன்னாடி இதெல்லாம் சோபாலாம் போட்டு கொடுத்துருக்காங்க. பெட்டெல்லாம் வராது, சோபா மட்டும் முன்னாடி ஹாலில் போட்டு கொடுத்துட்டாங்க. இது ஒரு பெட்ரூமு. 10க்கு 10 வரக்கூடிய ஒரு பெட்ரூமாக இருக்குது. மேலே லாஃப்ட் கபோர்டு, செல்ஃப் கபோர்டு எல்லாம் நல்லா அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. சுற்றி வர இது இண்டிபெண்ட் வில்லாங்க. சுற்றி வர ஒன்று ரெடி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் வந்துடுது. இதில் இண்டியன் டாய்லெட் வந்துடுது. மேலே வரைக்கும் டைல் ஏற்றிருக்கிறாங்க. 10க்கு 13, 130 சதுரடி வரக்கூடிய பெட்ரூமு.
மேலே பூ டிசைன் சூப்பராக இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துடுது. இந்த மாதிரி செல்ஃப் கபோர்டெலாம் நல்லா பெருசாகவே இருக்குது. இதில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. இன்னும் அந்த கோப்பா வைக்கலை. இது வந்து பூஜா ரூம் கபோர்டு எடுத்து முன்னாடி வச்சுருவாங்க. இன்னும் வேலைகள் நிறைய இடையில அந்த பூஜா ரூம் கபோர்டு வந்து முன்னாடி வந்துடும், கிழக்கு பார்த்து வரும், அதுக்காக வச்சுருக்குறாங்க. கிச்சன் வந்து மாடலர் கிச்சனுங்க. 80 சதுரடி வரக்கூடிய ஒரு கிச்சனாக இருக்குது. பூராமே டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க் எல்லாமே அருமையாக இருக்குது. மேலே எல்லாமே லாஃப்ட் கபோர்டு எல்லாம் அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் அருமையாக போட்டிருக்காங்க. மாடுலர் கிச்சன், மாடுலர் சிம்னி நீங்கள் போடுறதுனா போட்டு அந்த எக்ஸாஸ் ஹோல் இருக்குது, அதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. அப்படியே அவங்க மாடிக்கு போய் பார்த்துருவோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் அந்த மாதிரி வருது. மேலே கூலிங் டைல் பதிச்சிருக்காங்க. சுற்றி வர பாருங்கள், ரெசிடென்சியல் ஏரியா. தண்ணி நல்ல தண்ணி. மேலே டேங்க் வந்து ஒரு 1000 லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கு இந்த இடத்துல வந்து ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. குழாயும் கொடுத்துருக்காங்க, மாட்டி கொடுத்துருவாங்க. அவுட்லெட் பைப்பு இந்த இருக்குது பாருங்கள். கூலிங் டைல் போட்டிருக்காங்க, அதனால் ஹீட் இருக்காது. லொக்கேஷன் அருமையான லொக்கேஷனாக இருக்குது பாருங்கள். மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். அதே மாதிரி நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.